Tamil Webdunia வாசகர்களுக்கு பெருங்குளம் ராமகிருஷ்ணன் ஜோசியரின் அன்பின் வணக்கங்கள். 2019 பிப்ரவரி மாதத்திற்கான கடகராசினருக்கான என்னென்ன நல்ல பலன்கள், என்னென்ன யோக பலன்கள், என்னென்ன அதிர்ஷ்ட பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த மாதம் தொடங்கும் போது உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய புதவான் அஷ்டம ஆயுள் ஸ்தானத்திற்கும், பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய செவ்வாய் தொழில் ஸ்தானத்திற்கும் மாற்றம் பெறுகிறார்கள். இந்த மாதம் 13ஆம் தேதி உங்கள் வாழ்வில் மறக்க முடியாத ஒரு அற்புதமான பொன்னான ஒரு நாள். சப்தமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சூரியன் அஷ்டம ஆயுள் ஸ்தானத்திற்கும், ராகு பகவான் விரயஸ்தானத்திற்கும், கேது பகவான் ரணருணரோக ஆயுள் ஸ்தானத்திற்கும் மாற்றம் பெறுகிறார்கள். சுக்கிர பகவான் உங்கள் ராசியை 7ஆம் இடத்திற்கு 25ஆம் தேதி மாறி தனது 7ஆம் பார்வையால் உங்கள் ராசியை பார்த்து அருள் செய்கிறார். லைஃப்பில் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டான காலகட்டம் இப்போ நீங்கள் இருக்கிறீங்க. இது வரைக்கும் நாம் என்ன சொல்லியிருந்தோம், உங்களுக்கு அப்போ நல்ல பலன் வரப்போகுது, இப்போ நல்ல பலன் வரப்போகுது, இந்த மாதிரி வரும் அந்த மாதிரி வரும்னு சொல்லிட்டு இருந்தோம். அந்த மாதிரிலாம் இல்லை. இப்போ நீங்கள் கரண்ட்டாக யோகமான பலன்களை, அதிர்ஷ்டமான பலன்களை, மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய பொன்னான பலன்களை பெறக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். தொட்டதெல்லாம் தொடங்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் 100% வெற்றியடையும். எல்லா விதமான நல்ல பலன்களும் உங்களுக்கு வந்து சேரும். எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் கை வச்சுக்கலாம் அந்த விஷயம் அவ்வளவும் சக்சஸ் சக்சஸ் சக்சஸ். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கிவிடும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உங்களுக்கு ஆதரவு கரம் கொடுப்பார்கள். நீங்கள் செய்யக்கூடிய செயல்களுக்கெல்லாம் நல்ல பாராட்டு, நல்ல சப்போர்ட் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். இதுவரை குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் நிச்சயமான முறையில் உங்களுக்கு அமையும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அங்கே பரிகாரம் பண்ணி, இங்கே பரிகாரம் பண்ணி, அந்த கோயிலுக்கு போய் இந்த கோயிலுக்கு போய், அங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்து இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்து எல்லா பிரச்சனைக்கும் ஒரு நல்ல முடிவு இந்த காலகட்டம். தொழில் உத்தியோகம் மிக சிறப்பாக இருக்கும். தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாய் ஆட்சி பெறுகிறார். தொழிலில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரப்போகிறது. கண்டிப்பாக இதுவரை பூமி இல்லாதவர்கள், இதுவரைக்கும் உங்கள் பேரில் பூமி இல்லை அப்படின்னா இந்த காலகட்டத்திற்கு பிறகு கண்டிப்பான முறையில் உங்கள் பேரில் பூமி ரெஜிஸ்டர் பண்ணுவீங்க. புதிதாக வீடு மனை பாக்கியம் கண்டிப்பான முறையில் அமையும். விவசாயம் செய்கிறவங்களுக்கு விவசாயம் செழிக்கும். உங்களுடைய பொருட்கள் எல்லாம் நல்லபடியாக விற்பனையாகும். உத்தியோகத்தினரை பொறுத்தவரை நீங்கள் எதிர்பார்த்த ஆட்சி அதிகாரமிக்க பதவிகளை நீங்கள் பெறுவீர்கள். கலைத்துறையினரை பொறுத்தவரை உடல்நலத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக் கொள்வது அவசியம். பெண்களை பொறுத்தவரை பணம் சார்ந்த விஷயங்களில் கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசியல் துறையினரை பொறுத்தவரை எந்த ஒரு வாக்கு கொடுப்பதற்கு முன் மிக மிக ஜாக்கிரதையாக பார்த்து கொடுக்கவும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக சுப நிகழ்ச்சிகள் நல்ல முறையில் நடைபெறும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்த விஷயத்தை செய்வதற்கு முன்னும் தீர ஆலோசித்து செய்வது நன்மை தரும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக வீடு மனை பாக்கியம் கிடைக்கும். தினசரி அம்மன் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய பரிகாரம். உங்களது அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை.